உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ரொம்பவும் ஸ்ட்ராங்கான டெசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க பொறுமையா இருக்கிறது நல்லது ஏன்னா எந்த ஒரு டெசிஷன் எடுக்கும் போது சனி பார்வை இருக்கிறதுனால சற்று தவறுதலான இது டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அவசரப்பட்டோ பதத்தப்பட்டோ எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் மொத்தத்தில் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறந்த காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உடல்நிலையில கவனமும் கொஞ்சம் டெசிஷன் எடுக்கிறதுல ஜாகிரதையா எடுக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்கு அங்க வந்து சனீஸ்வரனுக்கு சன்னதி இருக்கு அங்கே போய் சனீஸ்வரன் போய் வேண்டிட்டு வாங்கும் உங்களுக்கு சனீஸ்வரன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகும் மேலும் உங்களால முடிஞ்சது அப்படின்னா பதநீர் வாங்கி கொடுங்க மக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பதார்த்தம்னு சொல்கிறது அதாவது ப பனை பொருட்கள் எல்லாமே சனி பகவானுக்கு உண்டானது அதனால் பதநீர் வாங்கி தானம் கொடுங்கோ அதுவும் கீழ்த்தட்ட மக்களுக்கு தானம் கொடுங்கோ அது வந்து நிச்சயமாகவே நல்லது அது தவிர பார்த்தாலே ஏன்னா அந்த வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த வன்னி மரம் வந்து வாங்கி கோவிலில் இது பண்ணி வச்சுட்டு வாங்கும் அதனால் அந்த மரத்தை வளர்க்குறது உங்கள் ரொம்பவுமே நல்லது இது ரெண்டும் பன்னெண்டே வந்த இல்லையானால் உங்களுக்கு வந்த வருகின்ற வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நல்லபடியான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும்